கேமரா மட்டும் தேங்காய் உடைக்கிறது நம்ம தான் கண்டுபிடிச்சோம் என்ன ஒரு செய்க என்ன ஒரு புரிதல் பாருங்க நாத்திகத்தை போட்டு மெனக்கட்டில் பகுத்தறிவு வந்து பூத்தாதீங்க அழகாக சொல்கிறார் இது இதில் லாஜிக் ஒர்க்காக இல்லையா ஒரு வார்த்தையில் அந்த ஸ்க்ரீன் பிளே சொல்லி கொடுத்துருக்கோம் ஆனால் இவன் ரூபாயோட மதிப்பு தெரியாமல் பேசுகிறாங்க ஆனால் இது அமெரிக்க டாலர் படி அப்பா அடி ஐநூறுரூவா போடுறா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அந்த ஒரு மனிதனுடைய டிரான்ஸ்மிஷன் தேங்காய் பொறுக்கிக்கிட்டு இருந்து மனிதனான வேணுக்கு இன்னைக்கு போய் மனக்கட்டை அரசியலுக்கு போய் சேர்ற மாதிரிலாம் இல்லை யதார்த்த ஆளை கிடைச்சவனை பயன்படுத்தி அடுத்த கட்ட நகருக்கு போவார் கடைசியாக வந்துட்டு அமாவாசை பெரிய எம்எல்ஏ ஆகிடுவார் எந்த ரூலிங் பார்ட்டியானாலும் அவர் தான் எம்எல்ஏ அந்த லெவலுக்கு இவர் போயிடுவார் ஒரு இவராகவே ஒரு சாதி கலவரத்தை ஊரில் கிரியேட் பண்ணுவார் அதெல்லாம் பாரு ரொம்ப நல்லா இருக்கும் குளத்துலேருந்து ஆரம்பிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த சீன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் சரி பொறுந்ததான் பொருந்தா அப்ப என்னட்டா பொறுந்தேன் அவள் எல்லாட்டை பொறுத்திருக்கலாம் நான் அப்பவே சொல்ல அவள்கிட்ட தாயமாட்டேன் நாலெல்லாம் எட்டு நோக்கெல்லாம் கருத்தட மாத்திர வைக்கிது வாங்கி முடிஞ்சு துளச்சிக்கொண்டு கொண்டு என்ன கிரௌண்டா ரேட்டு ஏறதுக்கு அவளுக்கு நான் ரூபா கொடுத்தேன் அவன் எனக்கு அதுல கொடுத்து ஒன்னே பத்து போட்டான் ஒருத்தனுடைய பிறப்பை ஒரு வரியில அப்படியே சொல்ல முடியுது மணிமன்னன் கேள்வி சொல்றது கிரேட் மணிவண்ணன் சார் தான் நிறைய பேரை பாராட்டுறாங்க அவரை பாராட்ட தவறுறாங்க எல்லாரும் அந்த உள்ள வரியெல்லாம் யாரும் சொல்லவே முடியாது அவ்வளோ ஒரு அழகாக அந்த அரசியல் புரிதல் அவர்கிட்ட இருந்திருக்கு அந்த படத்துடைய நேரேஷன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளம் கழித்து இன்னைக்கு பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் முனைவண்ணன் சாருக்கே இந்த எழுத்துக்கள் இந்த பேச்சு எல்லாமே அவருக்கே சமர்ப்பணும் அவர் இன்றைங்களை போல உயிரோடு இல்லை அவருக்கே இந்த படம் சமர்ப்பணம் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் உலக தமிழர்களுக்கு வணக்கம் இது கிங் டிவி இன்றைய நேர்காணலில் நம்மடு இணைபவர் குற்றவியல் வழக்கறிஞர் விமர்சகராக என்று நினைக்கிறார் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள் சார் சினிமா விமர்சனம் நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம் நம்ம ரெண்டு படத்தை பத்தி சார் கிட்டத்தட்ட நீங்க பேசி அட வச்சுட்டீங்க இந்த அரசியல் அப்படின்னு ஒன்னொன்னு பலருக்கும் ஞாபகம் வர்ற முக்கிய திரைப்படமாக பார்க்கப்படுகிற படங்களில் ஒன்று அமைதிப்படை ஆனா அந்த பெயர் ரொம்ப அடர்த்தியான பேர் இல்லையா அமைதி அடர்த்தியான பேர் நீங்க சொல்லுங்க சார் அமைதிப்படை என்னவாக அந்த அன்றைக்கு மணிவண்ணன் சார் ஜெயிக்கிட்டாரு ஒரு சொல்ற வார்த்தை ஒருத்த படைய மிரட்ட திரட்டிட்டு வர்றீங்கன்னு அமைதி படைங்கிறது திரட்ட தான் அமைங்க பொட்டிஷனாரு ஆக்சுவலா இன்னைக்கு அமாவாசை யாருங்கிறது பாருங்க அமாவாசைங்கிற கேரக்டர் தான் அது மெயின் ரோல் சத்யராஜ் கண்டிப்பா அந்த ரோல் வந்து அனை சத்யராஜ் மணிவண்ணன் காம்போனால அதை யாரும் நடிச்சாங்க என்ன கண்டிப்பா நடிக்க மாட்டாங்க அவ்வளோ நெகட்டிவ் ரோல் அது அவ்வளோ ஒஸ்ட் ரோலா அந்த ரோலை பிளே பண்ணியிருப்பாங்க அத நடிச்சாங்க சீமான்லாம் அதுல ஒரு ரோல் வர்றாரு மணிவண்ணனுக்கு சீட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க மைக் செட்டு மணிகாரம் வந்துட்டானா அப்படின்னு இந்த மாதிரி புல்லுரிவிகள்லாம் இந்த கட்சியில் இருக்கிறார்கள் சீட்டு இல்லை அவளுக்கு வேலைக்கு செருப்பு அடிக்க அடிக்கிற சீட்டு இல்லைங்கிற அப்புறம் இது அது அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கும் அந்த சீனு அந்த படத்தோட ஒரு ஃப்ரேம் வந்து அரசியல் இன்னைக்கு யார் அம்மாவாசைங்கிறது நீங்கள் கமெண்ட்லேயே சொல்லிங்க நான் யாரையும் தூடல அரசியலும் பேசல முழுசா அரசியல் பேசின ஒரு படம் அமைதிப்படை படம் எந்த மாற்றம் கிடையாது கடைசி புல் ஸ்டாப் வரையும் அந்த படம் அமைதிப்படை படம் அதுல ஹீரோ இன்ட்ரட்ஷன் வந்து சத்யராஜ் அறிமுகப்படுத்துவாங்க டைவ் அடிச்சு தேங்காய் பொறுக்குவாரு இவர் மணிவன் வந்து ஆட்டோ மணிவாரன் அப்படின்னு ஒரு கேரக்டர்ல வருவாரு யாரு மணிவண்ண ஆள் ஆறடி வயர இருக்கிற தேங்காய் பொறுக்கிட்டு இருக்கேன் கோயம்புத்தூர் பாஷை கலந்து நையாண்டி பயங்கரம் என்னோடய ஸ்பீச்சு அப்படி மாறுறது சம்டைம்ஸ் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க உங்களோட ஸ்பீச் அந்த மாதிரி இருக்குது நான் பழகிட்ட அப்படியே மணிவனக்குரில் மிமிகிரி பண்ணி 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 ஒரு ஆர்வம் ஆள என்ன இப்போ தேங்காய் பொறிச்சிக்கிட்டு இருக்கேப்பா அப்படின்னா நான் டக்குன்னு சத்யராஜ் கையை கட்டிட்டு தேங்காய் பொறுக்கிறது தப்புன்னு அவர் கோயிலுக்கு தேங்காய் உடைக்கிறது தப்பு இல்லையான்னு ஏன் என்னிட்டே இருக்கு ஆத்திகம் பேசுறியா அப்படின்பாரு உண்மையாக பேசுறது பேருத்திக அப்படின்னு பாரு சரி இப்படி எல்லாம் நல்லா பேசுகிற நாய் கரண்ட மாதிரி பனியன் போட்டிருக்கியா அப்படின்னு நாய் தானே கரண்டி போச்சு நாய்கருண்டி பூச்சா ஆமா நேற்று கோயில்ல தேங்காய் உடைக்கிற எனக்கு நாய்க்கு சரியான நீ என்ன பண்ண நாய கொண்டு போட்டிருந்தேன் நாயை கொண்டு போட்டே அடப்பாகவே தேங்காய் வந்து நான் என்ன மனுஷன் அரசியல்வாதிக்கு ஒரு எல்லா தகுதியும் இருக்கு நீ அப்புறம் வந்து தேங்காய் பொறிக்கணு இருக்க என்கிட்ட வந்து சேர்ந்துரு அப்படின்னு பாரு குடிச்சு தேங்காய் பொறுக்கிறனால லட்சம் இல்லைன்னு நினைக்காதீங்க அப்படின்னு தெரியுது என்ன தெரியுது அரண்மனை என்ன அதை போய் சுத்தி பார்க்கணுமா அப்படின்னு இல்லனா அதை ஒரு நாள் சொந்தமாக்கணும் இன்னை பைத்தியக்காரன் மாரி பேசாதரா உள்ளே போய் சுத்தி சுற்றி பார்க்கணும்னு சொல்லி வாட்ச்மேன்ட்ட சொல்லி உள்ளே போய் சுற்றி காமிக்கிற அதை விட்டு போ முடிகிற காரியத்தை பேசுகிறா முடிகிற நினச்சிவிட்டு தான் வெள்ளக்காரன் நிலாவில் போய் சுர்த்திக்கிறா முடியாதுன்னு சொல்லுவது தான் நம்மளே நில சுர்த்து இருக்கோம் அப்படின்னு எவ்வளோ ஒரு ஒரு நம்மளுடைய இயலாமையை அமைய நம்மளோட அரியாமையை எவ்வளோ அழகாக அதில் சொல்லியிருப்பா தெரியுமா கேமரா வேணுமோ இங்கிலாந்துக்கார தான் கண்டுபிடிச்சான் கேமராவுக்கு முன்னாடி தேங்காய் உடைக்கிறது நம்ம தான் கண்டுபிடிச்சோம் என்ன ஒரு செய்க என்ன ஒரு புரிதல் பாருங்க நாத்திகத்தை போட்டு மெனக்கட்டலாம் பகுத்தறிவு வந்து புகுத்தாதீங்க அழகா சொல்றாரு இதுல ஒர்க்கா இல்லையா இந்த நிலவில போய் தின்ட்டு வர வெள்ளக்காரன் நீ இந்த ஓபர் அவ்வளவு நிலா சோறு ஊட்டிட்டு இருக்கேன் ஒரு வார்த்தையில அந்த சொல்லி கொடுத்துருப்போம் பொலிட்டீஷியன் ஆகணும்னு உடனே போயிட்டு கத்திப்படாம நெக நெகன்னு சேவ் பண்ணிட்டு துணி போட்டு வரணும் எவ்வளவு வேணுங்கப்பா ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க அப்படின்னு ஒண்ணு பக்கத்துல அல்வா வாசு இறந்து போயிட்டாரு ஆனா இவன் ரூவா மதிப்பு தெரியாம பேசுறான்னு ஆனால் இது அமெரிக்க டாலர் படி அப்பா இது ஐநூறுபாடு ஒரு பர்ஃபெக்டாக அந்த ஒரு மனிதனுடைய டிரான்ஸ்மிஷன் தேங்காய் பொறுக்கிட்டு இருந்து மனிதன வேணுக்குன்னு போய் மனக்கட்டை அரசியலுக்கு போய் சேர்கிற மாதிரிலாம் இல்லை யதார்த்த ஆளை கிடைச்சவனை பயன்படுத்தி அடுத்த கட்ட நகருக்கு போவார் கிடைச்சவன் சீட்டு கிடைக்காது நிறைய பிச்சுக்குள்ளே வந்தலாம் ஏன்னா ரொம்ப லேக் நிறைய பெரிய ஸ்டோரி இது ரெண்டரை மணி நேரம் படத்தை நான் வந்து பதினஞ்சு நிமிடத்துல சொல்றதுங்கிறத எளிது இல்லை ரெண்டரை மணி நேரத்தையும் நான் சொல்லுவேன் அந்த அளவுக்கு அந்த படத்து மேல ஈல்டா உள்ளவன் சீட்டு கிடைக்காது ஆனா உங்களுக்கு வந்து ஒரு செருப்பு அணி பாட்டுக்கண்ணே அந்த செருப்பு ஜெயிச்சிருன்னு சத்யராஜ் சொல்லுவாரு ஏய் செருப்பு அணி பாட்டுற மாதிரி இப்ப செருப்பு எப்படியா ஜெயிக்கும் அவர் எதோ சொன்னாரு தெரியும் நினைக்கிறேன் செருப்பு எப்படியா நாட்டாலும் பைத்தியகார மாதிரி பேச ஆனா உங்க மாதிரி கை கட்டிட்டு பெரிய பக்கம் தெரியாது பெரிய பக்கம் தெரியாது ராமாயணம் பெரிய பகுத்து பெரிய பகுத்து கை கட்டி நினைப்பா அவனை நினைப்பாடு அவனா நினைப்பாட்டினா அவன் நம்மளே ஒண்ணு போட்டோம் அவனை பார்த்தா அந்த போட வருஷம் வேற கட்சியில போய் சேர்ந்துட்டான் யாரை அனுப்பாட்டுறது அப்படின்னு ஆமா சார் நீ அப்படின்னு நீ போன சம்பாரிச்சா பத்து இடம் இருக்கு ஐநூறு இருக்கு செலவு பண்றேன் அப்படின்னு அப்படியே சத்யராஜோட டிரான்ஸ்மிஷன் அப்படி எலக்ஷன் கவுண்டிங் ஓட்டெல்லாம் கேட்டு தம்பி அம்மா நாமினேஷன் பண்ண போவாங்க இவர் வித்த ஓட்டுல ஒன்று போய் நாமினேஷன் யார் நிக்கிறா தம்பி அம்மாவாசை அம்மாவாசை நல்ல நாள் என் பேர் நாகராஜ் சோழன் கிராண்ட் சன் ஆப் ராஜராஜ் சோழன் ராஜாக்கள் பேராசூரி சொல்லி ஆமாங்க அந்த சோழர் பெரம்பல வந்தால் கடைசியாக இருந்தாங்க முன்னாடியெல்லாம் எங்க அப்பா தாத்தாக்கள் மந்திரிக்கு கூப்பிட்டாங்க மந்திரிக்கு வந்தாங்க மந்திரி சபைக்கு நம்ம போறதா இருக்குது அப்படி டமாலுன்னு பண்ணி நம்ப ஏன் அப்பா இதில் லிஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி வந்து இந்த கள்ளம் கடமில்லாத தம்பி நாகராஜ சோஜனையை பாருங்கள் அப்படின்னு பார்த்தாங்க கையை கட்டுவார் இல்லையா அந்த அதிய பிரசிங்கனா பண்ணுற ஒரு தனக்கு கீழே உள்ள அது இன்னைக்கு நீங்கள் பொலிட்டிக்கலில் யார் வர்றான்னு நீ பார்த்துங்க எனக்கு தெரியாது எதுக்கு அதிக பிரசிங்கனம் பண்ணுறேன் நான் தானே எனக்கு ஓட்டு போடுறாங்களோ உனக்கு ஓட்டு போடுறாங்களா உங்களுக்கு தான் போடுறாங்க அப்புறம் எது கை காட்டுறேன் கை ஓட்டி நிற்கணும் அப்படி கடைசியாக வந்துட்டு எலெக்ஷன் கவுண்டிங் அதான் வந்து எல்லாரும் ரெஜிஸ்டர் ரசிங்க இருக்கும் எலெக்ஷன் கவுண்டிங்கன்னா அதுக்கு முடிய கஸ்தூரி வாழ்க்கைய விளையாண்டுருவாப்புல யாரு சத்யராஜ் ராய் கஸ்தூரி பல பேர் வாழ்க்கை விளையாடுறாங்க இவரு எங்க இவர் நம்மள அடிச்சுட்டு கஸ்தூரி வாழ்க்கை விளையாண்டுருவாரு எலெக்ஷன் கவுண்டிங் அப்படியே ரேஸ் அவர் ரேஸா அந்த சீட்ல இப்படி பின்ன பின்ன உக்காரு வரல இவரு வெளியில போவாரு வெளியே போறோம் அப்ப தம் தம் அடிக்கப் போறான் அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து அவரு உருமி வச்சுருப்பாரு

நீ என்னதான் அரசியல் இன்னொருத்தனை உருவாக்கினாலும் அவன் லீடாக உள்ள ஒன்று தூக்கி எரிஞ்சிருவாங்க தான் இன்னைக்கு இடந்திருக்க அரசியல் அவ்வளோ அழகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் வந்த படம் இன்னைக்கு என்ன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட்டட் அந்த படம் இடிச்சு உள்ளே போவார் போயிட்டு உட்காருங்க அப்படிங்க இல்லை மணியன் வருவார் பரவாயில்ல உட்காருங்க அது லீடிங் ஜாஸ்தின்னா அது முகம் அது எல்லாமே கதை தம்பி அந்த படம் வந்து இப்படிலாம் சொல்லவே முடியாது எல்லாமே ஸ்டோரி தான் உட்காந்துன்னா மேலே கால் போட்டு மணிவன் வந்து நிற்பாப்புல அம்மா சார் அம்மா சார் கால் முட்டுது கால் முட்டுதா தலில் இல்லை ஆள் மேலே வந்து யாருனாக்க அத்தனை இடம் இருக்குல்ல தலில் இல்லை அம்மா சார் நீ தான் பேசுறியா நாரா சோழர் எம்எல்ஏ சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ படுவார் அந்த லேடிஸ் தொடையில் போட்டு பட்டு அம்மா சார் லேடிங் ஜாஸ்தி அதுக்காக யார் தொடர் கை போடுறியா நீ கை போட்டால் அது மேலே போட்டுச்சு அம்மா இருக்கட்டுமா இருக்கட்டும் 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 அப்படிங்காது ஏன்னா இவன் அடுத்த எம்எல்ஏ ஆகி போகுது எவ்வளவு ஒரு அழகா பாருங்க அந்த நைட் ஒரு ட்ரிங்க்ஸ் பார்ட்டி நடக்கும் ஆனா அதுல அது அவர் தர கவுண்ட்ரு ஊட்டிக்கு தனியாதான் போற உங்களுக்கு இருக்கு ஆமா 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 ஊட்டிக்கு தனியாதான் நல்லா இருக்கும் அது மனிதன் அதுல ரியாக்ஷன் ரியாக்சன் சொல்லுவாப்ல அந்த அரசியல் ஜெயிச்சிட்டோம்னா அவங்க அடிமை ஆயிடுவாப்ல தம்பி நாகராஜ சோழன் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி நடக்கும் எம்எல்ஏ ஆயிடுவாப்ல கெத்தா உட்காந்து இருப்பார் அரைக்கை சட்டை கிளாஸ் போட்டு தம்பி நாகராஜ சோழன் என்னுடைய ஆதரவு பெற்றதுனால யோ அப்படின்னு தம்பி சீட்டே கொடுக்கல உனக்கு எதுக்கு முதலாம் பேசிட்டு இருக்க வாரு எவனுமே பேசுறதை பார்க்கவே இல்லை பாட்டிலே பார்த்துட்டு இருக்கான் அது தான் அவனை எந்த கட்சியிலையும் சேர்க்க பண்ணுறானோ அப்படின்னு சரி அதெல்லாம் சொல்லக்கூடாது அது என்னது எம்எல்ஏ எனக்கு மீசை இல்லை உனக்கு என்ன மீசை மீ அதை எடுத்துரு விடுமா ஆனால் கன்றாவே இருக்கணும் அப்படின்னு ஆ இப்போ மட்டும் இப்படி இருக்கு சரி குடிச்சே இப்படி எப்படி தொடப்பாயே இப்படி பாரு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு டக்குனு பேச வேண்டும் பாரு தம்பி அவனுடைய ஆதரவு இல்லாமல் எந்த நாயோட ஆதரவு இல்லாமல் தம்பியே ஜெயிச்சிட்டாரு ஒரு அரசியலை படகு படாறுறப்படி இருக்குது டக்குன்னு எல்லாரும் வந்துன்னா ராஜா ஒருத்தர் வருவார் தண்ணி அடிச்சுட்டு இருக்கல ஏப்பா அம்மா சார் இவனை கேட்டீங்கனைக்கு இன்னைக்கு கேட்டுருவோமா அப்படின்பாரு எப்படின்னா ஒரு அரசியல்வாதிக்கு ஜால்ராவாக வரவங்க அப்படியே அவங்களுக்கு முழுசா தன்னை மாற்றுவாங்க நான் எம்எல்ஏ ஆர்ந்தோன்னு சண்டேலாம் போடல அப்படியே ஜாலராண்டி யதார்த்தம் ஏதோ வாழணுங்க வாழணுங்கல என்னது அரமனையை கேட்கணும்னு நினச்சி கேட்டுருவோம் கொடுப்பானே கேட்டு பார்ப்போம் மயிரை கட்டி எழுப்போம் அப்படி போதையில கேட்குற மாதிரியே கேட்டு அப்படின்னு நாகி போதையில்தான் இருக்காரு மணிவண்ண நேரப்பட்டு இப்ப ஜெயிச்சொன்ன தம்பிங்கிறீங்க ராஜாங்கிறீங்க எல்லாம் சொல்றீங்க ம் ம் ஆனால் அன்னைக்கு நாங்கள் வந்து எலெக்ஷன் உங்களுக்கு உங்களுக்குலாம் அரசியல் ஒன்று ராஜா துரத்துனாரு இந்த இப்போ பேசி பேசுறீங்களே நம்ம நாகராஜனுக்கு யாராவது ஒரு பொண்ணு கொடுப்பீங்களா யாராவது ராஜா கொடுப்பாரயா அப்படி டக்குன்னு பொண்ணு கொடுக்குறத பற்றி ஒன்றும் இல்லைப்பா பொண்ணுக்கு கொஞ்சம் வயசு ஜாஸ்தி யார் ராஜா மணி மணிவண்ணன் சத்யராஜில் சட்டசல்வி பகுல அங்கே ஒரு வச்சுக்கலாம் அப்பாட்டி அட இருப்பா நீ வேற சரி எதை கேட்குறேன் சத்யராஜ் ரொம்ப ஆசை எல்லாத்தையும் கேள்வி அப்படின்னு இருப்பா எது வேண்டாங்க அந்த அரண்மனை மட்டும் நாகராஜன் எழுதி கொடுங்க அத அதை பற்றி என்னப்பா எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒன்னே சரி இந்தாங்க ஸ்டாம்ப் பேப்பரில் கைது போடுங்க அவர் ராஜா சொல்லுவார் மனிதன மனிதன் நம்புங்கப்பான்னு மனிதர் மனிதன் நம்புற மாதிரி தான் ஸ்டாம்ப் பேப்பரை கவர்மெண்ட் நடிச்சிருக்க மாட்டாங்க நான் ஆறு மணிக்கு மாதிரி யார்ட்டி வாயில பேசல எழுதுங்க அப்படி கையெழுத்து போட்டுவாங்க ஒரு எவ்வளோ ஒரு அழகாக பாருங்க ஸ்டாம்ப் பேப்பருக்கு விளக்கம் எழுதி வாங்கிடுவாரு சுஜாதாவை கல்யாணம் பண்ணிக்குவார் சத்யராஜ் கல்யாணம் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட நகர்வு வாழ்க்கையில் போகிறார் அதுக்கு ஒரு குழந்த பிறக்கும் யார் கஸ்தூரி அதுதான் சத்யராஜா வரும் நான் சொன்னது எல்லாம் ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் வரும் கடைசியாக வந்துட்டு அமாவாசை பெரிய எம்எல்ஏ ஆயிடுவார் எந்த ரூலிங் பார்ட்டி ஆனாலும் அவர் தான் எம்எல்ஏ அந்த லெவலுக்கு இவர் போயிடுவார் ஒரு இவராகவே ஒரு சாதி கலவரத்தை ஊரில் கிரியேட் பண்ணுவார் அதெல்லாம் பாரு ரொம்ப நல்லாயிருக்கும் அது குளத்துலேருந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சீன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் இவராகவே ஒரு சாதி கலவரத்தை கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி கொண்டு வருவார் சரக்கு புகை சிகரெட் இப்படி தான் அவர் அவர் வாழ்ந்துட்டு இருப்பார் அப்படி வந்தானே யோ அமாவாசை அப்படிம்பாரு சரி சத்யராஜோட என்ட்ரி அப்படி இப்படி பாரு ஜூனியர் எஸ் அப்படின்னு ஒண்ணே தூக்குடா அப்படிம்பாரு அதுக்கு நாலு பேர் வேணும் அப்படி மாதிரி என்ன அது வயசாயிட்டு கிழம் அப்படிம்பறா வயசாவலடா மப்புடா ஆறாவது ரவுண்டா ஆறு ரவுண்ட் அடிச்சு இந்த கர்மத்தை இந்த கர்மத்தை எதுக்கு தான் குடிக்கணும் சரி பிறந்தே தான் பொருந்தா அப்போ என்னட்ட ஏன்ட்டா பிறந்தா ஆகாட்டம் பொருந்திருக்கலாம்ல நான் அப்பவே சொல்லிட்டேன் அவள்கிட்ட தாயமாட்ட நாளெல்லாம் எட்டு கருத்தடை மாத்திரம் விற்கிது வாங்கி முடிஞ்சு ரேட் ஏறுறதுக்கு அவளுக்கு நான் அல்வா கொடுத்து அவ எனக்கு அல்வா கொடுத்தது போட்டான் ஒரு வரியில அப்படியே சொல்ல மணிவண்ணன் சொல்றது கிரேட் லிஜன்ட்னா மணிவண்ணன் சார் தான் நிறைய பேரை பாராட்டுறாங்க அவரை பாராட்ட தவறுறாங்க எல்லாரும் அந்த வரியெல்லாம் யாரும் சொல்லவே முடியாது அடுத்தது சொல்வாரு பாலிடிக்ஸ பத்தி சத்யராஜ் அவர் பெரிய சத்யராஜ் பாலிட்டிக்ஸ் பின்றிடா மூனை பேசும் மோனே பேசு ஒரு பேச்சாளர்களுக்கு மூணாக போகிறது இது கூட பேசலாம் அப்புறம் வாயால் அல்வா ஒருத்தலை அர்த்தமே இல்லை நல்லா பேசுறீடா அரசியலுக்கு வந்துடு அந்த தலைவரை நீ தான் செயலாளர் எவனுக்கும் எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது எவனாவது எதிர்த்து கட்ட பேசினாலும் கட்ட கட்டி விரட்டிக்கணும் மணிமுக விடுதான் இஸ்ஸு இழுத்துக்கணும் இதுதான் அரசியல் அப்படின்னு எவ்வளோ ஒரு அழகாக அந்த அரசியல் புரிதல் அவர்கிட்ட இருந்திருக்கு அது எல்லாத்தையும் தாண்டிட்டு அப்புறம் இவர் எதிர்த்தே செயல்பட ஆரம்பிச்சிருவார் அதில் சுஜாதா வந்து சிவகாமிங்கிற கேரக்டராக வருவாங்க அவங்க வந்து இந்த பையனை வந்து தத்து எடுத்துக்கிட்டுங்கிற மனநிலையில இருப்பாங்க இப்படியே சாதி சண்டை அந்த போவோம் சண்டையை கிரியேட் பண்ண உள்ள சொல்லுவாரு வந்து குளத்தில் குளத்தில் குளிச்சாலே ஒரு சந்தோஷம் தான் வாழ்க அப்படின்னு டேய் இதுக்கு ஆமா சொல்லணும்டா எல்லாத்தையும் வாழ்க போட்டே பழகிட்டாங்க நானும் அப்படிதாங்க ஆனா கட்சிக்குள்ள உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதே இல்லைன்னு சொல்றாங்கன்னு ஆமா நான் ஒண்ணுமே பண்ணலாம் சரி உன் காலத்துல ஆள் பார்த்து சீட்டு கொடுத்துடலாம் நோட்டு அவங்க கொடுத்தா அவன் சீட்டு கொடுக்க போகிறான் சீட்டு சரிங்கன்னா ஓட்டு ஓடுங்கன்னா போடணும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் கையாட்டி போடுவாரு ரெண்டாயிரம் கட்டி போடுவோம் ஒரே ஆளால் தோய்க்கு விடுவாங்க அவனுங்கடா அப்படின்னு இவர் தொப்புறதுக்கு அவனு கட்சியில் சீனியாரிட்டி எனக்கு தான் இருக்குது மணி ஒன்று மணி ஒன்று மணி ஒன்று சண்டை போட வைக்கப்பா சத்யராஜ் என்ன பேசிக்கிட்டோம் மணியா மறந்து போட்டு சண்டை போட்டு ஓ சண்டை போட்டா பழசெல்லாம் மறந்துடும் மறந்துட்டு ஜனங்க நமக்கே ஓட்டு போடுறாங்க இப்போ நம்மளே ஜனங்களுக்கு ஒரு சண்டையை உருவாக்கிட்டு மருத்தி பண்ணுறோமா அப்படின்னு உடனே அண்ணான்னு காலை உருவது பண்ணி ஏப்பா இருங்கப்பா எதுங்க ஒரு கசக்கி போட்டு அன்றாயிரம் அரசியலே சொல்லிட்டீங்கண்ணா அப்படின்னு ஜாதி ஜாதிகள் கொண்டு பண்ணுவாங்க அப்போ நீ மொட்டத்தில் நீ என்ன பண்ணுற போயிட்டு நம்ம கடை எல்லாத்தையும் உட்காந்து ஒரு அரிச்சனை செத்துட்டானா அது இந்த தெருவழியாக கொண்டு போகணுமா மேல் ஜாதிகார நாயுங்க நாயங்கங்கிறத அழுத்தி சொல்லு அது எல்லாம் சண்டை வந்துடும் ஏன் இப்படி பண்ண சண்டை அம்மா சேமர் அதெல்லாம் வந்துடும் ஜனங்க ஜாதியாலும் மதமாகவும் பிரிஞ்சு நம்ம மாதிரி ஆளு குதிரை ஏற வேண்டியதான் அப்போ நம்மள மாதிரி ஆளுங்க குதிரை ஏற தான் ஜாதியை கண்டுபிடிச்சு ஆமா அப்ப ஜாதியை ஒழிச்சா ஜனங்க நல்லா இருப்பாங்களா ஜனங்க நல்லா இருப்பாங்க நீ நல்லா தான் சோத்துக்கு உனக்கு அரசியல் தானே தெரியும் வேற தெரியாது அதில் போய் பத்து வை அப்படின்னு அப்புறம் அதுக்கு ஒரு நல்லிணக்கம் போடணும் அதுக்கு நானே தலைவரா இருக்கணும் போர்டு கமிட்டி அடுத்தது அந்த ஜாதி கலவரத்தை வச்சு சில பேரை கொல்ல சொல்லுவார் கொல்ல சொல்ல பொண்டாட்டி வந்து இவனுக்கு எதிராக விடும் சிபிஐக்கு வழக்கு ரொம்ப நல்ல காட்சி இல்லையா ரொம்ப விரட்டி விரட்டி இந்த கதையை சொல்றேன் சொல்றதுக்கு ஏ இவாப்பா ஒரு விஷயத்த அதுக்கு பதிவு சொல்றேன் நாளைக்கு ஜாதி நல கூப்பிட்டுப்பா பெரிய பெரிய ஆபீசர்லாம் வர்றாங்க ஏன்னா மொட்டத்திலே ஒரு அடிமை அவன்கிட்ட யாரு சொல்ல சொல்லல பெரிய பெரிய ஆபீசர்லாம் வர்றாங்க நான் தான் தலைமை தர கொண்டு போட்டுரு அப்படியே வரிசை சொல்லக்குள்ள சிவகாமி அவளையும் கொண்டு போட்டுருக்க ஒன்றா கலை குள்ள சொன்னேன் நீ தானே சேர்ந்துட்டு எல்லாம் அவ அவன் நெஞ்சில சிங்கிற பிள்ளைக்காண்டி போய் சிபிஐல சொல்லுவாங்கறா அப்புறம் எல்லாம் சந்திரமாலை வாங்கிட்டு சட்டமன்றத்து வரலாம் சலீம் வீடு வாங்கிட்டு சென்ட்ரல் ஜெயிலுக்கு வருவான் என்ன ஒரு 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 போய் பண்ண பரவாயில்லப்பான் வரல வெளில ஒருக்குள்ள மனைவி வயசாகிடும் மனைவி அமாவாசை நான் சொன்னா கோச்சிக்க மாட்டேன் அமாவாசைன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன கோச்சிக்கு போறேன் சொல்லு அம்மாவாசை சால்ராக்கிட்ட நாகராஜனு சொல்லிட்டேன் அம்மாவாசன் சொல்லிட்டு அப்புறம் சொல்லு ஒரு ஒருத்தர் பதவிக்கு ஆசைப்படுவாப்பா நீ அதுக்கே அடிக்ட் ஆயிட்ட அந்த மகராசி உன்னுடைய திருவிழா வாழ்ந்ததே பெருசு அவங்களே நீ கொள்ளை துணிஞ்சுட்டப்பா ஆடு ரெத்த சுன்ற வரையும் ஆடு மகளை சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு என்னது யாரில் கோயிலில் மணியாக சொன்னார் நானும் சொல்கிறேன் அட உடுப்பேன் மணியாக இதெல்லாம் சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானமாக கேட்க முடியும் எல்லும் பேரையும் தெளிச்சுட்டு போயிட்டு இருந்தோம் அவ்வளோ ஒரு அழகு ஜோதிட பார்க்க ஒரு ஜோதிடம் வந்திருப்பாரு இங்கே பாருங்கோ அதில் உங்களுக்கு ஆயில் ரேகனா கொஞ்சம் வீக்காக இருக்குது இந்த லாஸ்ட் டைம் தான் நீங்கள் கொடியேற்றவேள் சொன்னால் தப்பா நினைக்கப்படாது அடுத்த வாட்டி ஏற்ற மாட்டேன் பாரு மணி அந்த கிளாஸ் எப்படி ஒரு வேலை இருக்கு அவர் பிஸ்டல் எடுத்து டப்பு அடிச்சுட்டு வருங்க அவரை அவர்கிட்ட கேட்பாரு உனக்கு எத்தனை வயசு நைன்டி ஃபைவ் இயர்ஸ் கன்ஃபார்ம் பாரு சுட்டுவாரு அவன் ஆயிலே கணிக்க தெரியல அவன் என்னத்தை ஆயில கணிச்சான் ஜோதிடத்தை அட்டாக் பண்றது எவ்வளவு ஒரு கிளாரிட்டி அந்த மனுஷனுக்கு வேணும் தெரியுமா ரைட் இருக்கு ஒரு எழுத்தாளராக பாருங்க ஒரு திரையா பார்க்காது ரஞ்சிதா முக்கியமான கதா பார்த்தோம் சத்யராஜ் கூட ஜூனியர் சத்யராஜ் கூட கடைசியா அவங்களே கிட்னாப் பண்ணிட்டு போடுவார் ஒரு ஜோதிடம் வச்சு நிறைய கிளைமேஸ்க்கே வந்து ரொம்ப நிறைய லேக் இருக்கு படத்துல நிறைய தேவை நேரம் பார்த்தாது இருக்குது கடைசியாக வந்துட்டு ஒரு மந்திரவாதி மலையாள மந்திரவாதி சொல்லுவாங்க விடிய விடிய சன்னியாசி இருந்துட்டு விடிய காலம் சம்சாரி சம்சாரியான நீங்கள் நாட்டுக்கு சக்கரவர்த்தி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லுவார் அதை விட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வாங்க சொல்லுவாங்க பார்த்தா அது ஸ்கூல் போன அப்படியே தூக்கிட்டு வந்துருவாங்க அது தங்கச்சியும் தூக்கிட்டு வந்துடுவாங்க அது யாருமே அந்த சின்ன சத்யராஜி பார்த்து மருமகள் முறை அது தெரியாது அவருக்கு தூக்கிட்டு வந்துன்னா விருட்டுவாங்களா எல்லாரும் உடனே வந்து சார் சார் என்னை காப்பாற்றுங்க சார் அப்படிங்குற சொன்னோம் நீங்கள் முதல்ல எந்திரிக்க சார் யார் சத்யராஜ் நீங்கள் முதல்ல எந்திரிங்க சார் தூக்கிட்டு வர சொல்லுங்கள் நான் தான் எப்படி காப்பாற்றுறது அடப்படா பொறிக்கி போயில அப்படிலாம் பேசப்படாது இப்போ டீச்சர்ட்டு சொல்லி பெஞ்சு மேலே ஏற்றி விட்டுருவோம் கூலாக ஹேண்டில் பண்ணுவாருங்க எல்லா விஷயத்தையும் அப்படி ஓடும் மாதிரி அந்த குழந்தைய ஏற்றிட்டு வந்தோம்னா டக்குன்னுறோம் பத்து லட்சம் ரூபாய்க்கு வாங்குற பஸ்ஸு கூட செலவோர்னு டீ கடையில் பூந்துருது இங்கே அடிச்சா போகிற ஏர் பிரேக்கு ரிலேஷன்ஷிப்பு சின்னதை கட்டி போடு பெருசு எங்கேயும் ஓடாது ஏதாவது பண்ணாக்க அறுத்துரு அம்மா நீ வந்து நீ தேவையில்லாத பண்ணிடாதம்மா காலையில் தான் நம்ம பசங்கள்லாம் ஒரே அழுகாச்சு கொலை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு கொலை பண்ணணுன்னு மருந்தா அப்படி கொண்டு போட்டுருவாங்க போயிட்டு குளிச்சுட்டு கும்புனு கொனையல்னு ஒரு முடி போட்டு வாங்க எவ்வளோ ஒரு நிதானமாக வச்சு பூஜையெல்லாம் நடத்துவாங்க பூஜை நடத்து கல்யாணம் பண்ணுற நேரத்தில் வந்து சத்தியராஜ் சண்டையெல்லாம் போட்டு வந்து வந்துடுவாரு ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டேக்கா அப்படின்னு இது ஒண்ணே மாமா அப்படிங்கம்மா டே மைசான் என்னது லவ் ஆக்கா டேய் எப்படா முருன்னு உரைச்சிக்கிட்டு அப்படியே இருப்பேன் எப்படா லவ் பண்ணி தொலைச்ச சரி அதை விடு தான் ஆசீர்வாதம் பண்ணனா மருதலாம் நீ பண்ணிட்டு போய் அடிச்சு சண்டை போட்டு அவரை இது பண்ணிட்டு காலி பண்ணிட்டு இவர் ரஞ்சிதாவை மீட்டு போவார் இதான் அந்த படத்துடைய நேரேஷன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளம் கழித்து இன்னைக்கு பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் மணிமன்னன் சாருக்கே இந்த எழுத்துக்கள் இந்த பேச்சு எல்லாமே அவருக்கே சமர்ப்பணும் அவர் இன்னைக்கு நம்மளோடு உயிரோடு இல்லை அவருக்கே இந்த படம் சமர்ப்பணும் இதில் நிறைய பேச வேண்டியது இருந்துச்சு என்னால் அவ்வளோ நேரம் இதை பேசுகிறதுக்கான காணொளி வளவு பத்தா அது நிறைய இருக்குது லென்த்து நிறையா இருக்குது நல்ல பாட்டு இருக்குது இல்லை ரெண்டு பாட்டு அருமையான பாட்டு சொல்லிவிட்டு வெள்ளி நிலைவேன்னு ஒரு மெலடி சாங் ஒன்று இருக்குது இன்னொரு ஒரு புரட்சிகர பாட்டு ஒன்று முதல் பாடை முதல் பாட்டு நல்லாயிருக்கும் இன்றைக்கும் அந்த படம் வந்து அந்த ஒரிஜினாலிட்டி குலையாமல் அந்த இயக்கம் அப்படியே காத்திருக்கிறது ஜோதிடம் ஜாதி ம மதம் மொழி நம்முடைய மத அடையாளங்கள் எல்லாத்தையும் உடை தகர்த்தெறிந்த அன்றைக்கி படம் இன்றைக்கி மாதிரி படங்கள் எளிதாக எடுத்துடுறாங்க முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி கமர்ஷியலாகவும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அந்த கதை ரொம்ப உதவிகரமாக இருந்தது இன்றைய அரசியல் இல்லை யார் அமாவாசை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் யாரும் யாருன்னு தெரியல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்போதான் இருக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர் மிஞ்சுறாங்க நீ என்ன பண்ற நான் பண்ற பாருன்னு தொடர்ந்து பேசுவோம் நன்றி நன்றி மியூசிக் அப்போவும் இப்போவும் எப்போவும் சென்னை அதிபெட்டி கலெக்ஷன்ஸ் செலபெட்டி செலப்ரேஷன்ஸ் மேரி பா பனி சோடா ஹாய் ட்ரெஸ் மேரி முன்றிச்சா முழுசார் ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்